இறைசித்தர் இந்த வெப்பலிங்கம் அப்படிங்கிற உயர்ந்த தாத்பரியத்தை கடவுள் கோயிலான இந்த இடத்துல உருவாக்குனதனுடைய நோக்கம் என்ன?
சிவம் பாத்தீங்கன்னா அது வந்து அருவுருவம், அதாவது உருவமா லிங்க வடிவத்துல இருந்தாலும் அதுக்குள்ள வெப்பம் அருவமா இருக்கு. அதனால சிவம் சொல்றது உருவம் எல்லாமே அந்த சிவ லிங்க வடிவம் மட்டும் இல்ல, மொத்தமா இருக்கிற மொத்த வடிவத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா உருவமா எந்த வடிவத்துல இருந்தாலும் அதுக்குள்ள அருவம் வெப்பம் இருந்துகிட்டே இணைஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அது இயங்கும், அதனால மத்தது எல்லாம் இருக்கிறது இயங்கும். அதனால இயங்குறதும் இல்லாம, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க பொறுத்துறது எதுனா நம்ம வெப்பம் தான், வெப்ப கடவுள் தான். அது எதுக்குள்ள இருக்கு அப்படி இப்ப திருவண்ணாமலை பாருங்க, மலை வந்து மலை வந்து அக்னி அக்னி ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அது மலையை வந்து வழிபடுற தத்துவத்துல போகுது. ஆனா அதுக்குள்ள எது இருக்கு? வெப்பம் தான் இருக்கு. அதனால எந்த வடிவமா இருந்தாலும் வெப்பம் உள்ள இருக்கும். அது ஒரு உருவமா மாறி இருந்தாலும் அருவமா செயல்பட்டாலும் வெப்பம் இருக்கும். அப்படிங்கிறதுல இந்த இடத்துல நம்ம இந்த இந்த லிங்கத்தை வச்சு இதன் மூலியமா சிவத்தையும் சேர்த்து வழிபட வழிபாட்டு பொருள், அதாவது உருவம் உள்ளதையும் நம்ம வழிபடலாம், உருவமற்றதையும் வழிபடலாம். அதனால பொது நோக்கத்துல நம்ம இந்து மதத்துடைய தத்துவம் அதான், சர்வம் வெப்ப சக்தி மையம் அப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வம் சக்தி மையம், நாம வெப்ப சக்தி மையம் சொல்ல ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறோம், உண்மையா இருக்கிறதால பொறுத்துறோம். அதே மாதிரி நீங்க எந்த வடிவத்தை எடுத்துட்டாலும் அதுக்குள்ள அரு உருவம்ன்ற ஒரு தத்துவம் இருக்குது. எது எந்த உருவமும் தனி உருவமும் கிடையாது, அது தனித்து ஒரு உருவம் வடிவத்துக்குள்ள இல்லை. அதுக்குள்ள வந்து ஆதி தோன்றியான தான் தோன்றியான வெப்பம் ஊடேறி இருக்கிறதால எல்லாமே அரு உருவம், தனிப்பட்ட ஒரு உருவமே இல்லை. இன்னையில இருந்து இது புது தத்துவம் பார்த்துக்க.
ம்.